Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் ஐந்து. முதல் கான்வர்சேஷனே சண்டையில் ஆரம்பித்து ஸ்பெஷலாய் முடிய கல்யாணத்தை தாண்டிய வேறொன்று இருவருக்குள்ளும் பூத்திட ஆரம்பித்தது. ரகுவிற்குத்தான் கழுத்தை நீட்டி ஆக வேண்டிய தலையெழுத்தில் ஏந்திழை அவளும், தலைகீழாய் நின்றாலும் கோக்கனதையைத்தான் கட்டியாக வேண்டிய சூழ்நிலையில் ஆனவனும் அன்றைய அலைபேசி உரையாடலுக்கு பின் ஏதோ பரவாயில்லை என்ற மனநிலைக்கு வந்தனர். அந்நியமாக இருந்தவர்கள் அந்யோன்யமாக மாறிட காலமும் இளமையும் மன்மதன் மூலம் தூதுவிட்டன. வருங்கால புருஷன் சொன்னதை நம்பி தேடோ தேடென்று தேடினாள் தெரிவை அவள். அவள் செவிகள் செவிடாகி போகும் அளவுக்கு அலசி வீட்டு வேலைக்கார அக்காவை கூட விட்டு வைத்திடாது காதை காட்டி மச்சம் எங்கே என்று கண்டறிய சொன்னாள் அறிவை அவள். பக்கத்து வீட்டு வண்டு சிண்டுகளை கூட டார்ச்சர் செய்தாள் அந்திகை அவள். ரகு சொன்னதை முற்றிலும் நம்பியவளாய். மூன்று நாள் ஓடி போனதுதான் மிச்சம். எவ்வளவு தேடியும் மச்சத்தை கண்டுபிடித்திட முடியவில்லை ஆயிழை அவளால். அழைத்தாள் பெதும்பை அவள் ஆண்மகன் அவனை. இனியும் ஸ்ட்ரெஸ்ஸை சமாளிக்க முடியாது என்று தோற்றவளாய். பணியிடத்தில் பேக்கிங் லிஸ்டை செக் செய்து கொண்டிருந்த ரகுவோ பின் பாக்கெட்டில் சினுங்கிய போனை கையில் எடுக்க, அட வித்தார கள்ளி, என்ன இத்தனை மணிக்கு கால் பண்றா, கண்டுகிண்டு பிடிச்சிட்டாளா மச்சத்தை என்ற கேள்வியை தன்னைத்தானே கேட்டபடி அலைபேசியை தூக்கி காதில் வைத்தான் விடிய காலை மூன்றுக்கு. டேய் தாடிக்கார பொறுக்கி, எங்கடா இருக்கு அந்த மச்சம், சொல்லி தொலையே. நிம்மதியா சாப்பிட முடியல, தூங்க முடியல, என் வேலை கூட பார்க்க முடியல. முக்கியமான டாக்குமெண்ட்ல எல்லாம் வேற மச்சம் எங்க மச்சம் எங்கன்னு எழுதி வச்சு இன்னைக்கு பெரிய ரகளை ஆச்சுடா ஆபீஸ்ல. தயவு செஞ்சு சொல்லிடுடா பொறுக்கி, அந்த மச்சம் எங்க இருக்குன்னு என்றவளோ கண்ணீர் இல்லா கதறல் கொள்ள ரகுவிற்கோ சிரிப்பை அடக்கிட முடியவில்லை. அது எப்படி லோட்டஸ் சொல்ல முடியும், கேம் ரூல்ஸ் தெரியும் தானே என்றவனோ சிரித்து கொண்டே அங்கிருந்த பாக்ஸ் ஒன்றின் மீது அமர்ந்தான். ஐயோ வெக்கத்தை விட்டு சொல்றேன்டா பொறுக்கி, இன்னைக்கு பொறுக்க முடியாம இஎன்டி டாக்டரையே போய் பார்த்துட்டு வந்துட்டேன்டா. அப்படி எங்க தாண்டா இருக்கு அந்த மச்சோன்னு தெரிஞ்சுக்க என்றவளோ செல்ல விசும்பல் கொள்ள, லூசாடி நீ, இதுக்கெல்லாம் யாராவது டாக்டர்கிட்ட போவாங்களா என்றவனோ நிறுத்தாத சிரிப்போடு, சரி கண்ணாடி முன்னுக்கு போ என்றான். மேலும் அவளை காத்திட வைக்க விரும்பாது. கோக்கனதையோ ஓடி போய் நின்றாள் அவளின் ட்ரெஸ்ஸிங் டேபிளின் முன் ரகுவின் கட்டளைக்கு ஏற்ப. காதோர இருக்கிற முடி எல்லாத்தையும் எடுத்து பின்னால போடு. ஆ போட்டுட்டேன். அப்படியே கண்ணாடி கிட்ட நெருக்கமா போ, இப்ப காதோட அவுட்டர் லேயர்ல பாரு என்றவன் சொல்ல அவன் ஆர்டரை தட்டிடா தளிரியலோ செவியின் மேல் நுனி விரல் கொண்டு தடவி உன்னிப்பாக பார்த்தாள் படிமக்கலத்தை. தெரியுதா லோட்டஸ்? ம்ஹும், தெரியலடா பொறுக்கி என்ற வித்தார கள்ளியோ உதட்டை பிதுக்க, அங்க எப்படி இருக்கும் மச்சம் ஏன் காதுல இருக்கு என்ற ரகுவோ சத்தம் போட்டு சிரிக்க, ஆ தோடிக்கோர பொறுக்கி கொன்னுட வேண்டாம் உன்ன என்ற கோக்கனதையோ ஆவேசமாக அலறினாள் கதங்கொண்டு. நான் காதோரமா ஒரு ரகசிய மச்சம் இருக்குன்னு தான் சொன்னேன், உன் காதுன்னு சொன்ன லோட்டஸ். நீ சரியா புரிஞ்சுக்காம இப்ப தோத்து போய் அசிங்கப்பட்டு நின்னா அதுக்கு நானா பொறுப்பு? What is this வித்தாரக்கள்ளி என்று ஆகுவோ மீண்டும் மங்கை அவளை கலாய்த்து சிரிக்க, ரகு என்று அலறியவளோ போனை விட்டடித்தாள் கட்டில் நோக்கி. வருங்காலத்தை மூக்குடைத்த ரகுவோ தொடர்ந்து தானாகவே சிரித்தான் ஆளில்லா ஸ்டோர் அறைக்குள் தனி ஒருவனாய். நிமிடங்கள் கடக்க போனில் முகநூல் பக்கம் போனவனோ கோக்கனதையின் டிபி படத்தை இமைக்காது பார்த்தான். இதழோரம் புன்னகை ஒன்று ரகசியமாக ஊறிட, தாத்தா ரத்னவேலு திடுதிப்பென்று நாளை பெண் பார்க்க போகிறோம் என்றிட விருப்பமில்லாதவன் சரி என்று தலையாட்டியது என்னவோ குடும்ப சொத்து கையை விட்டு போய்விடக்கூடாது என்பதற்காகத்தான். ஆனால் பேரன் சொத்துக்கும் சரி சுகத்துக்கும் சரி அலைபவன் அல்ல என்பதை நன்கறிந்த தாத்தாவோ அவனை எப்படியாவது ஒரு கால் கட்டை போட்டிட பார்த்தார். முன்னாடி நடந்த தவறை போல இப்போது ஏதும் நடந்திடக்கூடாது என்பதில் ரொம்ப கவனமாக இருந்தார் தாத்தா. ஆதலால் மகன் குருமூர்த்தி பால்ய நண்பன் தெய்வீகனை சந்தித்த கதையையும் தட்டு மாற்றிட இருவர் பேசிய சங்கதியையும் ரத்னவேலுவிடம் தெரிவிக்க, பெருசோ ரகுவின் குழந்தையை கையில் ஏந்திடக் கொண்ட ஆசையை நிறைவேற்ற தாமதிக்காது செயல்பட்டார். தாத்தாவும் பேரனும் ராத்திரி உரையாடலை முடித்துக் கொள்ள மகனின் தகப்பனாரோ வருங்கால மருமகளின் பேஸ்புக் லிங்கை புத்திரனுக்கு வாட்ஸ்அப் செய்தார். ரகுவோ அப்பாவின் வாய்ஸ் நோட்டுக்கு ஓகே என்று ஒத்தை வார்த்தையில் பதில் சொல்லியதோடு சரி, மூஞ்சு புக்கின் லிங்கை தட்டி கோகனதையின் மூஞ்சியை பார்த்திடவே இல்லை. பெண் பார்க்கும் சடங்கில்தான் முதல் முறை கண்டான் ஆகுரதன் அவன் செவத்த புள்ள அவளை மாடிப்படியிலிருந்து இறங்கி வருகையில். கோகனதையின் முகரையை பார்த்தானோ இல்லையோ தெரியாது, ஆனால் அவள் குழல் கொண்ட மல்லிகை சரத்தில் மயங்கியே போனான் எனலாம். சனிதையின் கையில் இருந்த நீலம் மற்றும் சில்வர் கலந்த வளையல்கள் தொடங்கி துடியிடையின் கால் நகங்கள் கொண்டிருந்த அடர்நீல வர்ண நகப்பூச்சு வரை அளந்தான். பச்சிளங்குழந்தை போலான அவள் முகத்தை தூரத்திலிருந்து சைட்டடித்தவன் தனியாய் பேச மொட்டை மாடி போய் சண்டாளியிடம் சிக்கி சின்ன பின்னமாகி போனான். இப்படி ஒரு சண்டைக்காரியை தன்னோடு கோர்த்துவிட பார்த்த அப்பாவையும் தாத்தாவையும் பொளந்து கட்டும் கடுப்பில் கீழ்த்தளம் நோக்கியவன் தலையிலோ இடி விழுந்தது. சம்பிரதாயங்கள் எல்லாம் நடந்து முடிந்திருக்க இனி மாற்ற எதுவும் இல்லை என்று எண்ணியவனோ நடந்ததை மறந்து வேலையை பார்த்திட கைக்கு கிடைத்தது நிச்சயதார்த்த அழைப்பிதழ். பெண்ணவள் பெயரை பார்த்தவனுக்கோ வியப்பும் சிரிப்பும் ஒரு சேர வந்தது. தமிழ் மொழிக்கும் சரி, சங்க காலத்து பெயருக்கும் சரி, இக்காலத்தில் இப்படி ஒரு மதிப்பா என்ற ஆச்சரியத்தோடு மெத்தையில் சரிந்தவன் அழைப்பிதழில் அச்சிடப்பட்டிருந்த மெல்லியாளின் வதனத்தை ஆழமாக நோக்கினான். டக்கென்று ஞாபகம் வந்தது ரகுவுக்கு அன்றைக்கு அவன் டாடி அனுப்பிய மேடமின் முகநூல் கணக்கின் லிங்க். வாட்ஸ்அப் பக்கம் போனவன் லிங்கை தட்டிட தொடுதிரையில் சிரித்திருந்தாள் கோக்கனதை அடர் நீல வண்ணத்திலான கவுனோடு. ஸ்கிரால் செய்து அவளின் பல படங்கள் தொடங்கி போஸ்டுகள் வரைக்கும் படித்தவன் மீம்ஸ்களை கூட சத்தம் போட்டு சிரித்து அப்படியே உறங்கி போனான். திருமணம் வேண்டாம் என்றவனின் மனமோ தனிச்சையாய் கோக்கனதையை வட்டமடிக்க ஆரம்பித்திருந்தது.
இத்தோடு இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz Audio Novel சேனலில். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தித்திடலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.